வந்தே மாதரம். தமிழக அமைச்சரவையில் காங்கிரஸ் இடம்பெறணும், கூட்டணிக்காக அமைதியாக இருக்க முடியாது. கார்த்தி சிதம்பரம். புதுக்கோட்டை கூலிகளால் கூலிப்படைகளால் மக்கள் அச்சமடைந்துள்ளனர் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக இப்போ நாட்டில் நடக்கிறத பற்றி ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காரு. அதில் என்ன சொல்கிறாருன்னா, ஜெயக்குமார்னு ஒரு காங்கிரஸ்கார் செத்து போயிட்டாராம், கொலை பண்ணிட்டாங்களாம் திருநெல்வேலியில். அவங்களுக்கு இன்னும் ஒரு குற்றவாளி கூட பிடிக்கலையாம். அதே மாதிரி இந்த நம்ம இன்னொரு கொ- கொலை கேஸில் இப்போ நடந்து ஒரு ஒரு கொலை நடந்தது இல்லை, ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு, அதில் முக்கியமான ஆளை சுட்டு கொன்னுட்டாங்க, அப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கோவப்பட்டிருக்காரு, வருத்தப்பட்டிருக்காரு. மந்திரி சபையில் இடம் வேணுமா அவருக்கு? ஆஹ் இது ம- இப்போ ஜெயக்குமார் வழக்கு கொலை வழக்கு கவலைப்படுறாரு, ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு கவலைப்படுறாரு. ஆனால் ராஜீவ்காந்தி கொலை வழக்கு கவலையே பட மாட்டார். அவங்க அப்பா பெரிய பெரிய ஃபைலெல்லாம் அப்படியே மங்களம் பண்ணிட்டாரு அப்படின்னு ஜெயின் கமிஷன் காணாம போனால் திட்டிட்டுங்கிறதெல்லாம் அவருக்கு தெரியாது போல தெரியுது. அது இவர் இவர் எப்படிப்பட்ட ஆளுன்னா, ரெண்டாயிரத்தி பதினாலில் இவருக்காகத்தான் அந்த சட்டத்தையே மாற்றினாங்க. பொய்யான அப்பிடவிட் தாக்கல் செய்தால் ஆறு மாதம் சிறை தண்டனை அப்படின்னு இருந்ததை சிவில் கோர்ட்டில் தான் போய் நீங்கள் பார்த்துக்கணும்னு சொல்லி சிவில் கோர்ட்டு மேட்டர் மேட்டர் ஆக்கிட்டாங்க. ஆறு மாதம் சிறை, பொய்யான அப்பிடவிட் தாக்கல் செய்தால் ஆறு மாதம் சிறை தண்டனை. இவர் வந்து ஏப்ரல் மாதம் நாமினேஷன் ஃபைல் பண்ணுறார், நாலாம் தேதி நினைக்கிறேன். ஏழாம் தேதி டெல்லியிலேருந்து ஒரு இன்கம் டேக்ஸ் கமிஷனர் வர்றார், ஸ்ரீவாஸ்தவான்னு. நூற்றி நாற்பத்தெட்டு பக்கத்துக்கு ஒரு ஆவணங்கள் ஃபைல் பண்ணுறாரு சிதம்பரம் அந்த சிவகங்கை தேர்தல் அதிகாரிக்கிட்ட. அதனால் அவர் நாமினேஷனை தள்ளுபடி பண்ணுங்கங்கிறாரு. அப்போ அவருக்கு அந்த சட்டம் தெரியல போல இருக்கு. அப்போ நான் பொய்யான நாமினேஷன் தாக்கல் தாக்கல் பண்ணால் ஆறு மாதம் சிறை தண்டனை, சிறை தண்டனை ஸ்ட்ரைட்டாக சிறை தண்டனை போயிருக்கணும் அவர். ஆனால் என்ன பண்ணிட்டாங்க, உடனடியாக பத்தே நாள் இருபதே நாளில் சட்டத்தையே மாற்றிட்டாங்க. பொய்யான அஃபிடவிட் தாக்கல் செய்தால் அது கிரிமினல் குற்றம் அல்ல, அது சிவில் மேட்டர். வேணா யாராவது சிவில் கோர்ட்டில் போய் கேஸ் போடுங்கடா, போங்கடா லூசு பசங்களா அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் மாற்றிடுச்சு. ஏன்டா மாற்றேன்னு ஏன்னா கேட்டு கேட்டு பார்த்த முடியல. அதனால் ஐயா அஹ், கார்த்தி சிதம்பரம் அவர்களே, நீங்கள் உடனே ராஜீவ்காந்தி கேஸை கையில் எடுங்க. அது எங்கள் அப்பா தப்பு செஞ்சிருந்தாலும் தப்பு தப்பு தான், கீழே ஒரு நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே அப்படின்னு சொல்லி அதை கையில் எடுங்க. பிஜேபிக்காரன் உச்சா போவான், சோனியா உச்சா போவாங்க, நீங்கள் தான் அடுத்த பிரதம மந்திரி. தயவுசெய்து பிரதமர் அடுத்த பிரதமர் ஆகிடுங்க. ஜெய்ஹிந்த்.